Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 23/12/2024 29/12/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரிஷபத்தில் குரு வக்கரகதியில், கடகத்தில் செவ்வாய் வக்கரகதியில், கன்னியில் கேதுவும், விருச்சிகத்தில் புதன், தனுசுவில் சூரியன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசியிலிருந்து, அதாவது ரெண்டாவது பாதத்திலிருந்து மூல நட்சத்திரம் முதல் பாதம், அதாவது தனுசு ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் 4 ராசிகள், அதாவது கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு 4 ராசிகள் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது 23/12/2024 அன்னைக்கு அஷ்டகா அன்வஷ்டகான்னு போட்டிருக்கோம். அதாவது பொதுவாக ஒரு வருஷத்திற்கு 96 நாட்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாட்கள் பித்திருக்களுக்கு உண்டானது. இதில் வந்து பார்த்தாலேயானால் அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது வந்து மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த 3 நாட்களும் வந்து தர்ப்பணம் பண்ணணும். அந்த மாதிரி மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த 4 மாதங்களும் 3 3 நாள் 12 நாள் பண்ண வேண்டிய கட்டாயம். இது வந்து ரொம்பவும் விசேஷமானது, மிகவும் முக்கியமானதும் கூட. உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய சம்பிரதாயத்தை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய வாத்தியார்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏகாதசி என்னைக்கு அப்படின்னா 26ஆம் தேதி என்னைக்கு ஏகாதசி வருது. வைணவர்களுக்கு மிகவும் பெரிய ஏற்றமான காலம் இது. வந்து ஏகாதசி தேய்பிரையில் வருது. அதற்கப்புறம் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியில் பார்த்தாலேயானால் அது வந்து வைகுண்ட ஏகாதசி. இது வந்து தேய்பிரையில் வரக்கூடிய ஏகாதசி. இது இதற்கு அடுத்த ஏகாதசி வந்து வைகுண்ட ஏகாதசி. அந்த ஏகாதசி அன்னைக்கே வந்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது ராகுவினுடைய நட்சத்திரம், அதுவும் நரசிம்ம பெருமாளுடைய நட்சத்திரம். அதாவது ராகுவினுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரம் ரொம்பவும் விசேஷமானது. திருவாதிரை வந்து சிவனுக்கு ரொம்பவும் விசேஷம். திரு ஆதிரை, ஆதிரை அதாவது திரு என்ற அடைமொழி கொண்டது 2 நட்சத்திரம், ஒன்று திருவோணம், இன்னொன்று திரு ஆதிரை. இந்த 2 நட்சத்திரமுமே மிகவும் விசேஷம். இதில் பார்த்தீங்கன்னா ஆதிரை நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் சிவபெருமானுக்கும், ஸ்ரவண நட்சத்திரம் ஓண நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் பெருமாளுக்கும் மிகவும் பிரசித்தியாக சொல்லக்கூடியது. இதில் திருவாதிரை நட்சத்திரம் ராகுவனுடைய நட்சத்திரம். அதே மாதிரி சுவாதி நட்சத்திரம் நரசிம்ம பெருமாள் நட்சத்திரம், லக்ஷ்மி நரசிம்மனுடைய நட்சத்திரம். அதே மாதிரி சதய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தாலே ஆனால் இந்திரனுக்கு உண்டான நட்சத்திரம். அதனால் ராகுவினுடைய நட்சத்திரங்கள் எல்லா விதமான எல்லா நட்சத்திரங்களும் ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த காலகட்டத்தில் அதாவது லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குறது, அதாவது சுவாதி நட்சத்திரம் ஏகாதசி எல்லாம் வர்றதுனால லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குறது ரொம்ப விசேஷமானது. இந்த 6/12/2024 அன்னைக்கு வரக்கூடிய ஏகாதசி அன்னைக்கு. அதுக்கு அடுத்த நாள் வந்து மகாபெரிவரனுடைய ஜெயந்தி வருது. 27ஆம் தேதி 27/12 அன்னைக்கு அவளோட பெரியவாளுடைய ஆராதனை வருது. 28/12/2024 அன்னைக்கு சனி பிரதோஷம். சனி பிரதோஷம் ரொம்பவும் விசேஷம். உங்களுடைய கடன் தீர்க்கும். அதுவும் தேய்பிரையில் வேறு வருது. கடன் தீர்க்கக்கூடிய நாளாக வச்சுக்கணும். இந்த சனி பிரதோஷத்தில் விரதம் இருந்தேயானால் கண்டிப்பாக பிரதோஷ கால பூஜையும் பார்த்துட்டு, அதாவது சாயந்தரம் 5:45லேருந்து 6:15 மணி வரலும் உண்டான நேரத்தில் பிரதோஷ கால பூஜையையும் பார்த்துட்டு, அதற்கு உண்டான தீபாராதனையும் பார்த்துட்டு, சிவபெருமான் வலம் வர்றதையும் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் வந்து போய் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உபவாசத்தை முடிக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும், உடல் நலத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அது தவிர பண கஷ்டம், கடன், இந்த மாதிரியான, அதாவது கடன் திருப்பி கொடுக்க முடியாத அளவுக்கு கழுத்துக்கு மேலே கடன் இருக்கிறது எல்லாமே இந்த சனி பிரதோஷத்தின் மூலியமாக குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆயுள் கண்டங்களில் இருப்பவர்களுக்கு ஆயுள் கண்டங்கள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திரன் மறையக்கூடிய காலகட்டங்களில் புதிதான முடிவுகள் எதுவும் வேண்டாம். எந்த ஒரு வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். இந்த மாதிரியான விஷயங்களில் சந்திரனை பொறுத்தவரையிலும் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நிர்பந்தத்தில் இருக்கீங்க அப்படின்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பசும்பால் ஒரு அரை டம்ளர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் கொடுத்துட்டு போங்க பிரதோஷ காலத்துக்கு. அது வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கத்திலிருந்து நிச்சயமாக விலக்களிக்கும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதே ஆனால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 23/12/2024 29/12/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மீனம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு. குரு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். பொதுவாக 3ஆம் இடத்துல குரு இருக்கிறது அந்த அளவு ஏற்றம் இல்லை, இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியிலேயே ராகு பகவான் அபரிமிதமான எண்ணங்கள், எண்ண ஓட்டங்கள்லாம் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலம். எது எடுத்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு பார்த்தேனால் 5ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரகதியில் நீச்சம் பெற்றிருக்கிறது, உச்சத்திற்கு சமம். இதன் மூலியமாக பார்த்தேனால் 5ஆம் இடம் வலுத்து போகிறது.
ராசிக்கு 2ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகம். இதை தவிர 9ஆம் அதிபதியும் அவர் செவ்வாயே இருக்கிறதுனால அவர் 5ஆம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டம். அதை தவிர பார்த்தோம்னா வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. ராசிக்கு சமசப்தமத்தில் கேது இருக்கிறது. உடல்நிலையை சற்று பிரச்சனையை கொடுக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பிரச்சனை வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனைகள் வரும். அது தவிர நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 9ஆம் இடத்துல புதன் தனித்த புதனாக இருக்கார். தனித்த புதன் அப்படின்னு சொல்லும்போது சுபராக இருக்கிறதுனாலையும் வக்கர குருவின் பார்வையில் இருக்கிறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனா உங்களுடைய 4, 7 அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியத்தை பெறுவார்கள். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது பெரிய விசேஷம். 6ஆம் அதிபதியே 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக அதாவது வேலை செய்யும் இடத்துல, அதுவும் அரசாங்கத்துறை, அரசாங்கத்தின் மூலியமாக இருக்கக்கூடியவர்கள் வேலை செய்யும் இடத்துல வந்து ஒரு ப்ரமோஷன் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது. இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்போது அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துலேருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 23/12/2024 29/12/2024 வரலும் உண்டான காலகட்டத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா 25ஆம் தேதி அதிகாலை 2:30 மணி வரலும் சமசப்தமத்தில் கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கார். இந்த காலகட்டத்தில் அதாவது உங்களுடைய குழந்தைகளுடைய உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் வரும். நீங்கள் நினைத்த காரியங்களில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் போகிறார். 25ஆம் தேதி அதிகாலையிலிருந்து 27ஆம் தேதி மதியம் ஒரு 12:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, தேவையில்லாத காசிப்ஸ் தேவையில்லை, பொறுமையாக இருங்கோ. இந்த 2.25 நாள் கழிக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் பசும்பால் ஒரு டம்ளர் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கம் எதுக்கு சொல்கிறோம்னா, ஒருவேளை நீங்கள் வெளியூர் வெளிமாநிலம் போக வேண்டி இருந்தது, இல்லை ஒரு டெசிஷன் எடுத்து பண்ண வேண்டி இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ணலாம். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திரன் 9ஆம் இடத்துல போகும்பொழுது பார்த்தாலேயானால் குருவினுடைய பார்வை இருக்குது. அதை தவிர பரிவர்த்தனை யோகம் வேறு இருக்குது. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம், வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்பு, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது.
இது வந்து 29/12/2024 ராத்திரி ஒரு 11:30 மணி வரலும் சந்திரன் 9ஆம் இடத்துல இருக்கார். புதனோடு சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திரன் போகிறார். சூரியனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் அபரிவிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரம் இந்த ஜுவல்லரி ஷாப் இது பண்ணுறவங்க, அதை தவிர வந்து பேங்கிங் செக்டாரில் இருக்கிறவங்க, வாத்தியார்களாக இருக்கிறவங்க, சொல்லி கொடுக்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் ஒரு 4 தரம் பிரதர்ஷனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு மஞ்சள் கலர் வஸ்திரம் தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக இருக்கும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.